நாங்க கூட்டணி அரசுன்னு சொல்லிட்டோம். கூட்டணி அரசுன்னா என்ன? எல்லாமே கூட்டணி தானே. இது என்ன கூட்டணி அரசு? ஒருவேளை கூட்டாட்சியோ பெடரலிசமோ குழம்பக்கூடாது. கூட்டணி ஆட்சின்னா பங்கெடுத்த கட்சி எல்லாரும் மந்திரி சபையில பங்கு வைக்கிறது. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் நடக்கல. நாங்க மந்திரி சபை, கூட்டு மந்திரி சபை. கூட்டு மந்திரி சபைன்னா Checks & Balances. ஒருத்தர் தப்புன்னா ஒருத்தர் கண்டிப்போம். அது எப்படி உங்களுக்கு புரியும்படியா சொல்றேன். நம்ம வீட்டுல பசுக்காலங்கன்று வளருது கண்ணுக்குட்டியிலிருந்து. கண்ணுக்குட்டியில மூக்கணாங்கயிறு போட வேண்டாம். அது துள்ளி குதிச்சு ஓட ஆரம்பிக்கும் போது மூக்கணாங்கயிறு போட்டா தான் நம்ம வீட்டுல கட்ட முடியும். கூட்டணி ஆட்சிங்கிறது மூக்கணாங்கயிறு. குதிரைக்கு கடிவாளம் போடாட்டி கண்ட பக்கம் ஓடும். கடிவாளம் தான் கூட்டணி ஆட்சி. யானைக்கு அங்குசம் வேணும், அங்குசம் தான் கூட்டணி ஆட்சி. பள்ளிக்கூடத்துக்கு இருக்கிற பிள்ளைகள் போகுது வருது, பயமா இருக்கு. காலையில சாயங்காலம் வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிருமோ, வேகமா வர வண்டி அடிச்சிருமோன்னு. அதுக்காக பள்ளிக்கூடத்து பக்கத்துல ஸ்பீட் பிரேக்கர் போட்டிருக்காங்க, வேகத்தடை. இந்த வேகத்தடை தான் கூட்டணி ஆட்சி. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் வரல. இதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. முதல் முறையா கூட்டணி ஆட்சி வரட்டும். ஒருத்தர் தப்பு பண்ணா ஒருத்தருக்கு மனச்சாட்சி தப்பு பண்ற கண்டிப்போம் இல்ல.